நாமத்தினால உங்கள் ஒவ்வொரு அன்போடு வாழ்த்துகிறேன் இருப்பீர்களாக மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக நேற்றைய தினத்திலே நல்ல ஆசிர்வாதம் உள்ள வல்லமை உள்ள ஆராதனைகளை நீங்கள் பங்கெடுத்திருப்பீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன் இந்த திங்கட்கிழமை காலையில் ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன் முப்பதாம் சங்கீதத்தினுடைய ஒன்பது பத்து பதினொன்றாம் வசனங்களை நான் வாசிக்கிறேன் கர்த்தாவை நீர் எனக்கு செவி கொடுத்து என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவை நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி கர்த்தாவை உம்மை நோக்கி நான் கூப்பிட்டேன் கர்த்தரை நோக்கி நான் கெஞ்சினேன் பிரேயர் ஆஃப் டேவிட் அதாவது அவனுடைய கிரக பிரதிஷ்டையினுடைய பாட்டாகிய சங்கீதம் ஒரு வீட்டை கட்டி அதை பிரதிஷ்டை பண்ணி ஹவுஸ் வார்மிங் சமயத்துல அவன் சொல்லுகிற அன்றவரே இப்படி எல்லாம் இருந்தேன் நான் உம்மை கூப்பிட்டேன் உம்மை நோக்கி நான் கெஞ்சினேன் இப்ப இந்த வீட்டை பிரதிஷ்டை பண்ற அளவுக்கு எனக்கு உதவி செய்தீர் அது எப்படி செய்தீர் பதினோராம் வசனம் ரொம்ப அழகான வசனம் என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பணி நீர் என் மகிமை உம்மை அமர்ந்திடாமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என்னை ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டின ஒரு பழமொழி சொல்லுவாங்க ராஜா தான் ஆனா அந்த வீட்டை கட்டுற வேலையில அவருடைய ஜபம் இருந்தது என்று கேட்டால் என் மேல இறக்கமாயிரும் எனக்கு சகாயம் பண்ணும் உமை நோக்கு கூப்பிட்டேன் உமை கெஞ்சினேன் அப்போ இவ்வளவு அந்த மாதிரி ஜபம் பண்ண போது ஆண்டவர் நிச்சயதார் கேட்டால் சங்கீதக்காரனே சொல்லுறான் என் புலம்பலை ஆனந்த கழிப்பாக மாற்றினீர் அது தமிழ்ல வாசிக்கிறது காட்டில இங்கிலீஷ்ல வாசா ரொம்ப அழகா இருக்கு எப்படின்னு கேட்டா யூ ஹாவ் டர்ன்ட் ஃபார் மீ மை மார்னிங் இன் டான்சிங் என்னுடைய புலம்பலை ஆனந்த கழிப்பாக மாற்றினு சொன்னா

ஐயோ ஐயோ அப்படின்னு சுய பரிதாபத்தில் இருந்தீங்களானா ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறார் என்று கேட்டால் உங்கள் புலம்பலை ஆனந்த அதாவது டு டான்சிங் உங்கள் ரெட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி கட்டினால் உங்களை இடை கட்ட அழுத்தமா இருக்கிறார் பரிசுத்த பிதாவே எங்களை இந்த வார்த்தைகளை கேட்கிற அருமையான எல்லா மக்களுக்காக நான் சமிக்கிறேன்

மகிமைய வஸ்திரத்தால் கர்த்தாவை உடுத்து வைக்கப்படுவார்களாக நீர் செய்தது காய் ஸ்தோத்திரம் உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் இன்னைக்கு உங்களுக்கு புலம்பல் இருக்கக்கூடாது கழிப்பா இருக்கணும் இன்னைக்கு ரெட்டு உடுத்து இருக்கக்கூடாது மகிமையின் வஸ்திரத்தால் உடுத்து வைக்கப்பட வேண்டும் காட் பிளஸ் யூ ஆமேன்